மழைக்காலத்துக்கு இதமான வெத்தலை rasam செஞ்சுருக்கீங்களா? அவ்வளோ மணமாக சுவையாக இருக்குங்க. இந்த வெத்தலை rasam நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குங்க. வாய்வு கோளாறை சரி பண்ணும், ஜீரண சக்தியை அதிகரிக்குங்க. நல்ல ஒரு ருசியாக இருக்கும். அது இந்த மழைக்காலத்துக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கும். கண்டிப்பாக recipe பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அருமையான recipe ங்க, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த டேஸ்டியான வெத்தலை rasam பண்ணுறதுக்காக சின்ன மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இது கூட அஞ்சு பல்லு பூண்டு, பெரிய பச்சை மிளகாவாக இருந்ததுனால நான் பாதி சேர்த்துருக்கேன். சின்ன பச்சை மிளகாவாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. அதையும் வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு சின்ன தட்டுக்கு மாற்றிடுங்க. அதே மிக்சி ஜாரில் ரெண்டு பழுத்த தக்காளியை, பெரிய பழுத்த ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. இது கூட நாலஞ்சு வெத்தலையை நல்லா கழுவிட்டு காம்பு கிள்ளிட்டு சின்னதும் பெருசுமாக நான் எடுத்திருக்கேன் வெத்தலை. அதை வந்து இந்த மாதிரி பிச்சு இந்த தக்காளியோடு சேர்த்துக்கோங்க. இது வந்து எங்கள் வீட்டு வெத்தலை செ வெத்தலை செடியிலேருந்து பறித்த வெத்தலைங்க. இதை வந்து நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லைங்க. இந்த இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ வந்து ல ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை இருபது நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சு நல்லா தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கரைச்சி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அது கூட நம்ம அரைச்ச தக்காளி இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, பூண்டு மிளகு ஜீரகம் சேர்த்துட்டு கால் டீஸ்பூனுக்கும் பாதி பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. ரொம்ப வதக்க தேவையில்லை. இப்போ வந்து இதில் நம்ம புளி தண்ணியும் அந்த தக்காளியும் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்தோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. rasam வந்து ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி புளிப்பு இல்லாமையும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும். இப்போ வந்து நல்லா கலந்துருங்க. இது வந்து ரெண்டு மூணு கொதி கொதிச்சா போதுங்க. இதுக்கு ரசப்பொடிலாம் எதுவுமே தேவையில்லை. இதுவே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இந்த வெத்தலை rasam. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சூப்பராக நம்ம வெத்தலை rasam ரெடி ஆயிருச்சுங்க. இதில் வந்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கிருங்க. இந்த அருமையான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.